நம சிவாயா. கன்னிராசி. கன்னிராசிக்கான ஜனவரி மாத பலன்களை பார்க்கலாம். வருட ஆரம்பத்தில் உங்கள் ராசி அதிபதி புத பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் அமர்ந்து தனது பாக்கியஸ்தானத்தை பார்வை செய்கிறார். அதன்பின் 5ஆம் தேதி அன்று 24ஆம் தேதி வரை 4ஆம் இடத்திற்கு சென்று தனது வீடான 10ஆம் வீட்டை 24ஆம் தேதி வரை கர்மஸ்தானத்தை பார்வை செய்கிறார். இப்பார்வை மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க உள்ளது. உங்கள் செயல் வெற்றியடைய செய்யும் முயற்சி அனைத்தும் முதலில் ஸ்லோவாக தொடங்கினாலும் மெல்ல மெல்ல விரைவாக நடக்கத் தொடங்கி நினைத்ததை அடைந்து விடுவீர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்யலாம். 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் குழந்தைகள் வழியிலும் மகிழ்ச்சி நிலவும். தனாதிபதி சுக்கிரன் 6இல் மறைந்து ஆட்சி பெற்ற உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான சனி பகவானுடன் கூடி மாதம் முழுமையாக சஞ்சாரம் செய்வது தொழில்துறையில் அளவில்லா முன்னேற்றம் நடக்கும். ஆட்டோமொபைல்ஸ், கனரக வாகனம், கம்ப்யூட்டர்ஸ், கட்டிடத் தொழில், வீடுமனை, புரோக்கரேஜ் தொழில் செய்வோர் மேம்படுவர். அவ்வப்போது தொழிலுக்காக கடன் பட்டாலும் அந்த கடனை விரைவில் அடைத்தும் விடுவீர்கள். ராகு பகவானால் அவ்வப்போது குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் நிலவத்தான் செய்யும். கருத்து வேறுபாடுகள் தோன்றத்தான் செய்யும். விரைவில் அது மறைந்தும் போய்விடும். பிள்ளைகள் படிப்பு அவர்களுக்கு ஏற்ற வசதி வாய்ப்புகளும் அமையும். குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் அனைத்து பிரச்சனைகளும் அகலும். உங்கள் ராசிக்கு 3க்கும் 8க்கும் உரிய செவ்வாய் பகவான் 11இல் நீச்ச வக்கரம் பெற்று இருப்பதால் நீங்கள் செய்யும் முதலீட்டில் தொழிலில் பண வரவு தடைப்பட்டு தடைப்பட்டு கிடைக்கும். வீணான டென்ஷன் கூட ஏற்பட நேரிடும். மீண்டும் அந்த செவ்வாய் பகவான் வக்ரகதி அடைந்து மிதுன ராசிக்கே மீண்டும் பயணித்து 2-3 நாட்கள் இருப்பதால் தங்களுக்கு அந்த நேரம் டென்ஷன் ஏற்பட வாய்ப்புள்ளது. அரசு வேலை பார்ப்பவர்களுக்கு பணி இணக்கமாக இருக்கும். வேலை பார்ப்பவரிடத்தில் சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்பட்டாலும் கவனமாக இருந்து செயல்படுத்துவீர்கள். சினிமா மற்றும் கலைத்துறையில் உள்ளவர்கள் மாத இறுதியில் வாய்ப்புகள் வரும். மற்றபடி கன்னிக்கு இம்மாதம் இம்ப்ரூவ்மெண்ட் தான். மற்றபடி இம்மாதத்திற்கான முக்கிய தினங்களான விசேஷ நாட்களையும் தெரியப்படுத்த விரும்புகிறோம். ஜனவரி 10 மார்கழி 26ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி நடக்க இருக்கிறது. ஊர் பெருமாள் கோவில்கள் அனைத்திலும் சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெறும். அடுத்தபடியாக ஜனவரி 14 தை 1ஆம் தேதி தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகை நடக்க இருக்கிறது. ஜனவரி 15ஆம் தேதி தை 2 மாட்டுப் பொங்கல் நடைபெற உள்ளது. அதற்கு அடுத்தபடியாக ஜனவரி 26ஆம் தேதி முக்கியமாக தை 16ஆம் தேதி தை அமாவாசை நடக்க உள்ளது. நம்மோடு இருந்து இறந்த மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் நாளாக அனைவரும் கருதி தர்ப்பணம் செய்கிறார்கள். ஆகவே அனைவரும் அந்த நன்னாளில் இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளின் ஆசையை பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி. நம சிவாய.